ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து தமிழ்நாடு மின்சார வாரியம் வந்து அடியோட மாத்தி மூணா பிரிச்சிருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாடு மின்சார வாரியங்கிறது வந்து டான்ஜெட்கோ அப்படிங்கிறதுல தான் வந்து நம்ம வந்து புதுசாக மின் இணைப்பு வாங்குறது, அது வந்து மின் இணைப்பு சம்பந்தமான எல்லா விஷயங்களும் அதில் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறது. வந்து ஏற்கனவே வந்து டிஎன்இபிங்கிறது வந்து டான்ஜெட்கோ தனியா, டான் டிரான்ஸ்கோ தனியா அப்படின்னு இருந்துச்சு. அதாவது மின் உற்பத்தி பண்றது வந்து மின் உற்பத்தி பண்ணி நமக்கு கொண்டு வர வரைக்கும் ஒரு நிறுவனம், மின் உற்பத்தி பண்ணுனதுல இருந்து அதை வந்து விநியோகிக்கிறது ஒரு நிறுவனமா இருந்துச்சு. இப்போ வந்து தமிழக மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகங்கிறது வந்து நமக்கு டான்ஜெட்கோ, அதில் தான் நம்ம அந்த அப்ளிகேஷன் பதிவு பண்றது, மின் இணைப்பு வாங்குறது, பணம் கட்டுறது, போறது எல்லாமே. டிரான் டிரான்ஸ்கோங்கிறது சொல்றது வந்து தொடரமைப்பு, மின் தொடரமைப்பு. நமக்கு வந்து மின் உற்பத்தி பண்ணி அந்த பெரிய டவர்லாம் பார்த்துருப்பீங்களா, பெரிய பெரிய டவர் வழியா நமக்கு வரும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து டிரான்ஸ்கோன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து தமிழ்நாடு பசுமை மின் உற்பத்தி அப்படின்னு சொல்லிட்டு புதுசா வந்து ஒண்ணு பிரிச்சிருக்கிறாங்க. இது எதுக்கு, எதனால, இதனால வந்து நமக்கு என்ன, அதாவது சாதாரண பொதுமக்களுக்கு என்ன வந்து எந்த வகையில் யூஸ் ஆக போகுது, மின்சார வாரியத்துக்கு எந்த வகையில் யூஸ் ஆக போகுது அப்படிங்கறத தான் இந்த வீடியோல வந்து ஒரு சின்ன தொகுப்பா பார்க்க போறோம். தமிழ்நாடு மின்சார வாரியத்துல இன்னைய தேதிக்கு வந்து ஒண்ணு புள்ளி ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்கிறதா சொல்லி சொல்றாங்க. ஸோ அந்த கடனை நிர்வகிக்கிறதுக்கும் அந்த கடனை அடைச்சு முடிஞ்ச அளவுக்கு லாபத்தை தரும் நோக்கத்துல ஒரு உற்பத்தி பண்ணி அந்த உற்பத்தியின் மூலியமாக வருமானம் ஈட்டுறதுக்கு அப்படின்றதுக்காக விஷயத்துக்காக உருவாக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதிகபட்சமான லாபம் தரும் நிறுவனங்கள் இல்ல கழகங்கள் தமிழ்நாடு அரசை பொறுத்த மட்டும் தமிழ்நாடு மின்சார வாரியமும் ஒண்ணு. கிட்டத்தட்ட கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுக்கு முன்னாடி உள்ள கடனுக்கும் இப்போ உள்ள கடனுக்கும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ வந்து நிறைய கடன் வந்து அடைச்சிட்டாங்க. ஸோ இந்த அடைச்சதன் அடிப்படையில தான் வந்து திரும்ப வந்து மூணா பிரிக்கிறதன் அடிப்படையில இன்னும் நிறைய கடன்களை அடைச்சு மக்களுக்கு வந்து அதை எளிமையான வகையில மின்சாரத்தை கொண்டு செல்றதுக்கும் பராமரிக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும் அப்படிங்கறதுல ஒண்ணு. கடன் அடைச்சா தனித்தனியா பிரிச்சுட்டா ஒரு உங்களுக்கு இன்னொரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு மாவட்டம் வந்து அதுக்கான ஒரு நிறைய நிறைய நகராட்சி இருக்கும், நிறைய தேர்வுநிலை பேரூராட்சி இருக்கும். அதெல்லாமே வந்து டெவலப் ஆயிட்டே வரும் பொழுது அது ஒரு குறிப்பிட்ட இடத்த மட்டும் வந்து மாவட்டமா ஆக்கிடுவாங்க, ஒரு குறிப்பிட்ட பகுதியை பிரிச்சு மாவட்டம். அது காரணம் என்னன்னா அதை வந்து நிர்வகிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் இதை மூணா பிரிச்சிருக்கிறாங்க. சோ இது வந்து இங்க மட்டும் தான் அப்படி பண்ணிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது, பல்வேறு மாநிலங்கள்ல பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாடும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. ஸோ இதை பிரிச்சதன் மூலியமாக சாதாரண பொதுமக்களாகிய நமக்கும் சரி, மின்சார வாரியத்திற்கும் சரி, தமிழ்நாடு அரசுக்கும் சரி, இது வந்து பெரிய வகையில பலனளிக்கக்கூடிய ஒன்றா தான் இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை ஏன் அப்படி பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, தமிழ்நாடு மின்சார வாரியம் சம்பந்தமாக அனைத்து தகவலும் உங்கள்கிட்ட நான் தெரிவிச்சிட்டு இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த விஷயம் தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை இன்னைக்கு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு தமிழ்நாடு மின்சார வாரியம் சம்பந்தமாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் then என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், அதுல பர்சனலா வந்து நீங்க மெசேஜ் பண்ணி உங்களோட சந்தேகங்களையும் தீர்த்துக்கலாம். ஸோ நன்றி நண்பர்களே, இந்த விஷயங்கள் உங்களுக்கு நான் பகிர்ந்துகிட்டது.
இன்னொரு வீடியோல பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம்.